அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது பங்கில் இருக்கிறவர்களுக்கு என்னை பற்றி தெரிந்திருக்கும். ஆனால் நிறைய வெளியிலேருந்து வந்திருக்கீங்க. நான் போட்டிருக்க சட்டையை பார்த்தோன்னே என்னடா பொம்பளை சட்டை மாதிரி போட்டிருக்கான்னு நினைப்பீங்க. This is pink October, cancer மாதத்தை முடிந்திருக்கிறோம். நான் ஒரு பெரிய கேன்சர் வியாதியால் பாதிக்கப்பட்டு ஐந்து வருடங்களுக்கு முன்னால் இந்த குடல் நடு பகுதியிலே கேன்சர் வந்து இந்த வயிற்றை பிளந்து குடலை அறுத்து பதினைந்து பதினைந்து சென்டிமீட்டர் கட் பண்ணி ஒட்டியிருக்கின்றார்கள். அந்த ஆப்ரேஷனுக்கு முதல் நாள் இரவு அந்த நெஃப்ராலஜிஸ்ட் ஒருவரும் இந்த மயக்க மருந்து கொடுக்குறவர் ரெண்டு பேரும் வந்து என்னுடைய மனைவியிடம், உங்கள் கணவர் வந்து பிழைக்கிறது கஷ்டம் சொன்னார் இல்லையா, தொண்ணூறு சதவீதம் இறந்து விடுவார், பத்து சதவீதம் தான் உயிர் பிழைப்பார் அப்படின்னு சொன்னார். நான் உடனே மனைவிட்ட, சரிம்மா வீட்டில் போயிடலாம், வீட்டில் போய் செத்து போயிடுறேன். ஆனால் எனக்கு இந்த குடல் கேன்சர், ஆனால் எனக்கு எந்த பழக்கமும் கிடையாது, சிகரெட்டு குடி அதான் எதுவுமே கிடையாது. இது என் தாய் எனக்கு கொடுத்த ஒரு கொடை, அதை நான் ஏற்றுக்கொண்டேன். ஆனால் என் மனைவி என்ன சொன்னாங்கன்னா, நான் நீங்கள் இங்கே இருங்க, நான் மாதாட்ட உங்கள்கிட்ட ஒப்படைச்சு ஒப்படைச்சிட்றேன், நீங்கள் மாதா பிள்ளை, மாதா உங்களை காப்பாற்றுவாங்க அப்படின்னு மாதாட்ட வேண்டினாங்க. அப்போ வந்து நேற்று கொடி ஏற்றினார் பாருங்கள் ஃபாதர் லூசாமி ஃபாதர் ஃபோன் பண்ணி என்னுடைய மனைவியிடம், அம்மா எங்கே இருக்கீங்கன்னு கேட்டார். என் மனைவி ஆஸ்பத்திரி எங்கே இருக்குன்னா கரெக்டாக சொல்லிச்சு. உடனே அவர் பெரகினாருடைய அருளிக்கத்தை எடுத்து வந்து என்னுடைய வயிற்றில் வைத்து ஜெபித்தார். காலையில் எனக்கு ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் செய்வதற்கு முன்னால் அந்த மயக்க மருந்து கொடுக்கும் பொழுது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. நான் வந்து மிகவும் இரக்கமுள்ள தாயே இந்த ஜெபத்தை சொல்ல ஆரம்பித்தேன். ஏறக்குறைய மூன்று நான்கு மணி நேரம் ஆப்ரேஷன் முடிந்து என்னை வார்டு கொண்டு வரும் பொழுது நான் அருள் நிறைந்த மரியே வாழ்க என்ற ஜெபத்தை உரத்த குரலில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எனக்கு தெரியாது, என் பக்கம் எல்லா என் அண்ணன் தம்பி என் உடன்பிறப்புகள், எனக்கு என்னுடைய மனைவி குழந்தை என் பேரப்பிள்ளை எல்லாரும் அங்கே இருந்து பார்த்து என்னை தட்டி தட்டி நிறுத்துங்க நிறுத்துங்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் தான் நிறுத்தியிருக்கேன். எனக்கு பூரண குணமாகிவிட்டது. அதற்கு பிற்பாடு எட்டு ஆறு தடவை ஹீமோதெரப்பி என்று நெருப்பில் வேக வைத்து குணப்படுத்தி இப்போ ஐந்து வருடம் முடிந்து இது ஆறாவது வருடம். இதோ இந்த திருவிழாவுக்கு மு முடிந்தவுடன் எனக்கு மறுபடியும், அதாவது வருஷம் வருஷம் ரெண்டு மூணு டெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது பயங்கரமான டெஸ்ட்டு. அதை சொல்ல ஆரம்பித்தா ஒரு நாள் கூட பத்தாது. நான் ஷார்ட்டாக முடிக்கிறதுனால அந்த ஹீமோதெரப்பியெல்லாம் முடிந்து இப்போ நான் என்னுடைய உடலேருந்து ரத்தத்தை மட்டும் எடுத்து அந்த கேன்சர் செல்ஸ் இருக்கிறதா என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
எல்லா உடலையும் கேன்சர் செல்ஸ் இருக்கும், ஆனால் இத்தனை பர்சன்ட் கணக்கு இருக்குது, அந்த இது இருக்கான்னு சொல்லி எனக்கு இவ்வளோ பிளட்டை எடுத்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பார்த்து இப்போ இப்போ அந்த ஆகஸ்ட் மாதம் எனக்கு ரெஃபரன்ஸ் ரேஞ்சுக்கு கீழே இருக்குது அப்படின்னு நல்ல செய்தி வந்திருக்கிறது. நான் மிகவும் அடுத்த வருடம் மார்ச் மாதம் மீண்டுமாக நான் பிளட் கொடுக்க வேண்டும். ஸோ இந்த அற்புதத்தை என் வாழ்வில் ஏற்படுத்திய இயேசு கிறிஸ்துக்கு பரிந்துரையாக இருந்தவர்கள் மாதா, பெரகிரினார், புனித அந்தோணியார். இந்த மூன்று பேருடைய பரிந்துரையை கேட்டு இயேசு கிறிஸ்து என் உடலில் வந்து எனக்கு பூரண குணத்தை கொடுத்துள்ளார். இப்போ நான் நல்லா இருக்கேன், எல்லா செய்கிறேன். சாப்பாடு மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சாப்பிடணும். நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, நான் எவ்வளோ ஆக்டிவாக இருக்கேன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கீங்க. சில காரியங்கள் கஷ்டப்படுவேன். இந்த கடவுளுக்கு நன்றி. எல்லாரும் எனக்காக வேண்டிங்க. என்னுடைய பெயர் பீட்டர் ராஜ், என்னுடைய மனைவி பெயர் ஆனி, அம்மாவுடைய மாதா அம்மா அந்த பேர். நன்றி நன்றி.
நான் மட்டும் இயேசு கிறிஸ்துவின் ஊழியர். எட் ஒன்னே கால் மணிக்கு நாங்கள் கல்லுப்பட்டி என்ற மதுரை பைபாஸ் ரோடில் வந்து காரில் வந்து கொண்டு இருந்தோம். அப்பொழுது இடையிலே சிமெண்ட் போட்டிருப்பார்கள். இரண் இந்த பக்கம் வழி அந்த பக்கம் வழி. நாங்கள் இந்த பக்கம் வழியாக வரும்போது என்ன நடந்தது என்று ஆண்டவனுக்குத்தான் தெரியும். கார் வந்து அந்த சிமெண்ட்டை உடைத்து கொண்டு எதிர் திசையில் போய் நான்கு டயர்களும் வெடித்து விட்டது. இன்ஜின் ஆயில் ட சிலிண்டரும் உடைந்து விட்டது. பக்கத்திலே வந்து எதிர் ரோட்டிலிருந்து எந்த வண்டியும் வரவில்லை. வாகனம் வந்திருந்தால் எங்களை மோதி தூக்கி விட்டெறிஞ்சிருக்கும். நாங்கள் எட்டு பேரும் இந்நேரம் பிணமாய் இருந்திருப்போம். அதை தாண்டி ஒரு சிறிய கால்வாய் பாலமும் அந்த பாலத்திற்கு ஒரு இன்ச்சு முன்னால் போய் வண்டி தானாக எப்படி நின்றது, அது ஆண்டவனின் அற்புத செயல். இல்லை என்றால் நேற்றே நியூஸ் பேப்பரில் வந்திருக்கும் கார் மோதி எட்டு பேர் மரணம் என்று என்னுடைய பேரும் நியூஸ் பேப்பரில் வந்திருக்கும். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார், அற்புதங்கள் செய்கிறவர் நம் அருகில் நம்முள் வசிக்கிறார் என்ற இது மாதாவின் பிள்ளை ஒரு நாளும் அவலமாய் சாகாது. எனக்கு முன்னால் சொன்னவர் போல் இரவு படுக்கப் போவதற்கு முன்னால் மிகவும் இரக்கமுள்ள தாயே என்ற ஜபத்தை சொல்லிவிட்டு தினமும் எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் மூன்று அருள் நிறை மந்திரம் சொல்லுவேன். அதே மாதிரி திரு இருதய ஆண்டவர் பக்தி, திரு இருதய ஆண்டவர் பக்தி சா சொல்லுபவர்கள் எப்பொழுதும் அகால மரணம் அடைய மாட்டார்கள். இது தேவனுடைய வாக்குறுதி. வாக்கு தந்தம் பண்ணினவர் ஒருவரும் மாறாத தேவன். தேவனுக்கே புகழ், இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
நன்றி தெய்வமே, நன்றி தெய்வமே, நித்தமும் நித்தமும் நன்றி தெய்வமே.
ஏசப்பாவுக்கு ரொம்ப நன்றி. நான் வந்து இந்த பங்குக்கு ப என்னோட பதினாலு வயசுலேருந்து வந்துட்டு இருக்கிறேன். எனக்கு திருமணமானது இந்த சர்ச்சில் தான். என்னோட ரெண்டாவது பையன் வயிற்றுல கர்ப்பமாக இருக்கும்போது என் வயிற்றுல மூணு கட்டி இருக்குதுன்னு சொன்னாங்க, சதை கட்டி. அதோட இவனும் கன்சீவ் ஆனதுனால எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கன்னு டாக்டர்ஸுங்களுக்கே தெரியல. அவங்களே ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் கிட்ட அவங்களே வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் ஏசப்பாட்ட கேட்டேன், எனக்கு நீங்கள் கொடுத்த குழந்தை எனக்கு நான் நல்லபடியாக பெற்று எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டேன். பைபிளை திறந்து வச்சு நான் ப்ரேயர் பண்ண மாட்டேன், ஆனால் நல்லா அழுவேன். எனக்கு என்ன சொல்லணும் என்ன ப்ரேயர் பண்ணணுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நான் கண்டிப்பாக நான் ஒரு நாள் என் பிள்ளையும் நானும் சாட்சியாக வந்து நிற்போம் நான் ப்ரேயர் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இதுவும் கடந்து போச்சு. ஏழு மாதத்துக்கு பிறகு இந்த ஒரு மாதம் தள்ளி போட்டோம், இந்த ஒரு மாதம் தள்ளி போட்டோம், பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் சொல்லி அப்படியே கடைசி வரைக்கும் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து சிசேரியன் பண்ண போகிற நேரத்தில் வந்து பிளட் இல்லை அப்படின்னாங்க. பிளட்டுக்கு அரேஞ்ச் பண்ணோம். அப்போ நான் ஏசப்பாட்ட கேட்டேன், எனக்கு அந்த மாதிரிலாம் எந்த இதுவும் இருக்கக்கூடாது, நீங்கள் என் கூடவே இருக்கணும்னு சொன்னேன். அதே மாதிரி அடுத்த நாள் மொதல் நாள் நைட்டு நாங்கள் செக்கப் பண்ணும்போது பதினோரு பாயிண்ட் இருந்துச்சு எனக்கு. என்னோட பிளட்டே எனக்கு சிசேரியன் பண்ணுற அளவுக்கு போதுமான அளவாக இருந்தது. சிசேரியன் பண்ணும்போது கூட நான் ஏசப்பாட்ட கேட்டேன், ஏசப்பா என்னை விட்டு போயிடாதீங்கன்னு சொல்லி கேட்டேன். ஒரே ஒரு வார்த்தை நான் சொன்னது எல்லாமே அது ஒன்று தான், வேறு எதுவுமே நான் சொல்லலை. சிசேரியன் பண்ணி முடிச்சு டாக்டர் சொன்னாங்க, உங்களோட யூட்ரஸ் திருப்பி ஆறே மாதத்தில் எடுக்கணும் அப்படின்னாங்க. நான் ஏசப்பாட்ட கேட்டேன், இன்னொரு முறை ஏற்கனவே நான் ரெண்டு வாட்டி சிசேரியன் பண்ணியாச்சு, இதுக்கு மேலே இன்னொரு வாட்டி என்னால் முடியாது, நான் உங்கள் பிள்ளைன்றதை நீங்கள் எனக்கு காண்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிட்டேன். இன்னைக்கு ஏழு வருஷம் ஆகுது, இந்த பிரச்சனையும் இல்லாமல் ஏசப்பா என்னை க நான் கடந்து போக வச்சிருக்காங்க. அதே மாதிரி நிறைய சூழ்நிலைகளை, இக்கட்டான சூழ்நிலை, என்னால் தவிர்க்க முடியாத சூழ்நிலை அத்தனையிலையும் ஏசப்பா ஒருத்தர் மட்டும்தான் என்னை கடந்து போக வச்சாரு. அந்த ஏசப்பாவோட நாமத்துக்கு சோஸ்திரம்.
இயேசு ராஜா நீர் செய்த நன்மைகள் அவை எண்ணி முடியாதையா. ஏறெடுப்பே நன்றி பலி என் ஜீவனாளெல்லாம்.
இயேசுவுக்கே புகழ். எனக்கு வந்து பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் திருமணமாகி சாலக்குடிக்கு ப்ரேயருக்கு போயிருந்தேன். ப்ரேயருக்கு போயிருந்தப்ப அப்போ ஃபாதர் வந்து ப்ரேயரில் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரார் ஆண்டவர். திருச்சியிலேருந்து வந்தவங்க புதுமண தம்பதி, இன்ன கலர் புடவை கட்டியிருக்காங்க, இந்த இடத்துலேருந்து வந்தவங்க அவங்களுக்கு ஆண்டவர் வந்து குழந்தை பாக்கியத்தை தராருன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நாங்கள் திருச்சிக்கு வந்து செக் பண்ணப்ப குழந்தை பாக்கியம் எனக்கு கிடச்சிச்சு. ஆனால் வந்து எனக்கு உடல்நிலையில் வந்து மஞ்சக்காமாலை இருந்த வாசி அந்த குழந்தைய அழிச்சிடணும்னு சொல்லி எல்லா டாக்டர்ஸுமே சொல்லிட்டாங்க, ஒரு நாலஞ்சு டாக்டர்ஸு. அப்படியும் வந்து அப்போ இந்த ஜான்சன் பிரதருக்கு நான் ஃபோன் பண்ணி நான் கேட்டேன். அவர் மாதம் மாதம் எனக்கு லெட்ரு போடுவார், இந்த குழந்தைய நீங்கள் அழிக்க வேண்டாம், இது கடவுள் சன்னிதானத்தில் உங்களுக்கு தரப்பட்ட ஒரு வரப்பிரசாதம், நல்லபடியாக பிரகாசமாக குழந்த பிறக்கும், எந்தவித கோளாறும் இல்லாமல் உங்களுக்கு குழந்த பிறக்கும்னாரு. அதே மாதிரி எனக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்துச்சு. அதுக்கு இப்போ பதினெட்டு வயசு ஆகுது. அது இன்ஜினியரிங் தேர்ட் இயர் படிக்குது. இது ஆண்டவருக்கு மிக்க நன்றி. இதை வந்து எனக்கு தெரியப்படுத்துறதுக்காக இந்த ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சதுக்கு ஆண்டவருக்கு மிக்க நன்றி, கோடான கோடி நன்றி, சோத்திரம்.
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் நம் நடுவில் வசிக்கிறார்.
Praise the Lord. ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முந்தி நான் இது மாதிரி ஒரு தியானத்துக்கு ஒரு தியானத்துக்கு போயிருந்தேன். அந்த தியானத்தில் வந்து எனக்கு ஆண்டவருடைய கிருபை கிருபையால் எனக்கு குணமடைந்தது. ஆனால் இது மாதிரி ஒரு நன்றி சொல்கிறதுக்காக அவங்க அழைச்சப்போ நான் அதை சொல்கிறதுக்கு தவறிட்டேன். அதிலேருந்து என்னுடைய வியாதி கண்டினியூவாக நேற்று வரையிலும் என்னை ரொம்பவும் பாடாப்படுத்திக்கிட்டு இருந்தது. இந்த தியானத்தில் நான் நேற்றிலிருந்து தான் வரேன். நேற்று நான் ஒப்புரவு சாதனமாக பாவசங்கீர்த்தனத்தில் முழுமையான பாவசங்கீர்த்தனத்தை ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார். நானும் பரிபூர்ணமாக அதை ஒப்பு கொடுத்தேன். இப்போ எனக்கு முழு விடுதலை கிடச்சிருக்கு. ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். Praise the Lord.
என்றென்றும் அற்புதம் செய்பவரே, என்றென்றும் விடுதலை தருபவரே, என்னாலும் நன்மை செய்பவரே, நம்மோடு என்றும் இருப்பவரே.
மரியே வாழ்க. நான் ஜெகன்மாதா பங்கில் என்னை ஒரு மகளாக கடவுள் தேர்ந்தெடுத்ததற்காக முதல்ல நான் நன்றி கூறுறேன். இந்த இடத்துல நான் வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னா அது வந்துட்டு கடவுளுடைய செயல் தான். ஏன்னா எனக்கு தொண்ணூத்தொன்பதாவது வருஷத்தில் ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் ஆனது. அந்த நேரத்தில் வந்து பிளட் வந்து கிளாட் ஆகி ஆப்ரேஷன் அளவுக்கு போகிற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்போ வந்து டாக்டர் சொன்னாங்க, கடவுள் கடவுள்கிட்ட நீ நல்லா ஜெபம் பண்ணிக்குவான்னு அம்மாட்ட சொன்னாங்க. எனக்கு பதினஞ்சு நாள் வரலையும் கான்ஷியஸ் கிடையாது. முழுக்க வந்து ஆக்சிஜன் சிலிண்டர் அது மாதிரி தான் ஏறிக்கிட்டு இருந்தது. ரொம்ப ப்ரேயர் பண்ணதில் அந்த கிளாட் இல்லைன்னு தெரிஞ்சுட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் தலைவலியில் ரொம்ப கஷ்டப்படுவேன். பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கும் முழுக்க முழுக்க அவ்வளோ தலைவலி. அந்த தலைவலி இருக்க இருக்க அதிகமாகி வாந்தி, தலை சுத்தல், ஒரு முறை தலை சுற்றி கீழே விழுந்துட்டேன் மயக்கம் என்ன அறியாமலே. அப்போ டாக்டர் எவ்வளோ ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தும் ஒன்றும் சரிப்படல. கடைசியாக என்ன சொன்னாங்கன்னா, மண்டையை ஓப்பன் பண்ணி கட்டாயம் ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும். அந்த ஆப்ரேஷனில் வந்து சொல்ல முடியாது, உயிர் பிழைப்பாங்களா பிழைக்க மாட்டோன்னு எங்கள் கையில் கிடையாது, பண்ணியும் ஆகணும் பண்ணாமலும் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இல்லைன்னா ஃபிக்ஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் நான் கடவுள்கிட்ட ரொம்ப இதாக வேண்டினேன், மருத்துவருக்கெல்லாம் மருத்துவர் நீ தான்ப்பா, உன்னை விட்டால் எனக்கு வேறு யாரும் கிடையாது, நீ கொடுத்த உயிர், அதனால் நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும். இந்த இருபத்தஞ்சாவது வருஷத்தில் நான் ரொம்ப ப்ரேயர் பண்ணியிருந்தேன். இந்த மூணு நாள் தியானத்தில் தியானத்தில் நான் சாட்சி சொல்லுவேன்னு சொல்லிட்டு போன மாதம் வந்து கட வேறு கேஎம்சி ஹாஸ்பிட்டல் போனேன். என்ன தான் சொல்கிறாங்க பார்ப்போம்னு சொல்லி அப்போ C T scan, M R I scan, M R I angio எல்லாம் எடுத்தாங்க. அதில் இந்த முகுளத்தில் ரத்த நாளம் முடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னாங்க. அதை திரும்ப திரும்ப வருஷத்துக்கு ஒரு முறை அந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க எடுக்குன்னு சொன்னால் அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. கடைசியில் வந்து நல்ல ப்ரேயர் பண்ணிவிட்டு கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போனேன். சொல்லிட்டாங்க ரத்த நாளம் முடிச்சும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒன்லி மைக்ரைன் தான், ஒத்த தலைவலி தான் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, வேறு ஒன்றுமே இல்லைன்னு சொன்னாங்க. இது வந்து எனக்கு கடவுள் தான், அந்த என்ன கட்டி இருந்தாலும் அதை அழிச்சது அவர் தான். ஆனால் இப்போ வந்து தலைவலி நல்லாவே எனக்கு குறைஞ்சிட்டு வருது. அதை நான் வந்து உங்களுக்கு சாட்சியாக சொல்கிறேன். இந்த இன்னைக்கு இந்த மீட்டிங்கில், இந்த ப்ரேயர் மீட்டிங்கில் மொதல் நாள் வந்த அன்னைக்கு இதே மாதிரி தான் அந்த மங்கம்மாள் சாலை பரவ ஒரு ஆக்சிடென்ட். இந்த கையில் இந்த சைடு முழுக்க அடிபட்டுருச்சு, இந்த கையில் நல்லா அடிபட்டுருச்சு, உள்ளங்கையிலையும் நல்லா கல் குதிச்சு. ஐயோ நம்ம அடுத்த நாள் எப்படி நம்ம ப்ரேயருக்கு போவோம், கைகளை தட்டி கடவுளை வழிபட முடியாதேன்னு நினச்சி இங்கே வந்து உட்காந்து ரெண்டு கையிலாலேயே ரெண்டு ரெண்டு கல்லெல்லாம் எடுத்துட்டேன். ஆனால் நேற்று முழுக்க அழகாக நான் கை தட்டி இறைவனை வழிபட்டேன். அதுக்கு யாருன்னு சொன்னால் ஜெகன் மாதாவும் ஏசப்பாவும் தான். அதுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி கூறுவோம், நாம் நன்றி கூறுவோம், நல்லவராம் இயேசுவுக்கு நன்றி கூறுவோம்.
இயேசுக்கே நன்றி, இயேசுக்கே புகழ். இந்த நல்ல நேரத்திற்காக நான் மிகவும் நன்றி கூறுகின்றேன். சென்ற மாதம் அக்டோபர் அதாவது ஏழாம் தேதி எனக்கு ஒரு ஆப்ரேஷன். இந்த இடத்துல மார்பில் ஒரு கட்டி இருந்தது. ஆனால் அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சாதா கட்டி தான். ஆனால் டாக்டர் சொன்னாங்க கண்டிப்பாக எடுத்துடணுமா, உங்களுக்கு எழுபது வயசாகும், இன்னும் நாளாகும்போது அது பெரிய கட்டியாக மாற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அக்டோபர் ஏழாம் தேதி என்னை ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி ஒன்பது மணிலேருந்து சாயங்காலம் நான் ஆப்ரேஷன் பண்ணுற வரைக்கும் தண்ணியோ சாப்பாடோ நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி அட்மிட் பண்ணிட்டாங்க. அப்படி பையனும் என்னுடைய சின்ன பொண்ணும் எல்லாருமே வந்துட்டாங்க. வரும்போது எல்லாம் அட்மிட் பண்ணி ஹாஸ்பிட்டலில் உள்ள நுழையும் போது ஐசியூவில் என்னை கொண்டு போகும்போது மயக்க மருந்து கொடுக்குற டாக்டர் வந்து, அம்மா நீங்கள் என்னென்ன மாத்திரை சாப்பிட்டீங்க, ஃபைலை பார்த்தோம் எங்களுக்கு ஒன்றும் புரியலை, நீங்கள் ஏற்கனவே என்ன மாத்திரை சாப்பிட்ருக்கீங்க, அந்த மாத்திரையெல்லாம் கொடுங்கன்னு கேட்டாங்க. அப்போ காட்டும்போது அதில் நான் சாப்பிட்ற மாத்திரை பிளட் கிளாட் ஆகாமல் இருக்க, அதாவது சர்க்குலேஷனுக்காக கொடுத்த மாத்திரை, அதை சாப்பிட்டு முந்தின நாள் நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. ஆனால் சாப்பிட்டேன்னு சொன்னேன். அதனால அந்த ஆப்ரேஷன் இப்போ பண்ண முடியாது, பண்ணால் பிளட்டு வந்து இதாகாது, உடையாது, ப்ளீடிங் ஆகும். அப்போ உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணால் நிச்சயம் நீங்கள் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம், எங்களுக்கும் கஷ்டம்னு ரொம்ப கவலையோடு சொன்னாங்க. அப்புறம் டாக்டரும் நான் இதை சரியாக கவனிக்காமல் விட்டுக்காக சாரி சொன்னாங்க. சா எனக்கும் பிள்ளைகளெல்லாம் வந்து காத்திருக்காங்கன்னு ஒரு நிமிஷம் தோணினாலும் கடவுள் நம்மளை இந்த நேரத்தில் காப்பாற்றி இருக்கிற, ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருந்தால் ரொம்ப ஆபத்தான நிலைமைக்கு நான் போயிருப்பேன். அதை காப்பாற்றி திரும்ப எனக்கு பதினோரு அஞ்சு நாள் நீங்கள் அந்த மெடிசன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பதினொன்றாம் தேதி ஆப்ரேஷன் பண்ணாங்க. நல்ல முறையில் ஆப்ரேஷன். டாக்டர் வந்து ரொம்ப நல்லவங்க, கிறிஸ்டியன் ஸ்கூலில் படிச்சேம்மா, கிறிஸ்டியன் வேல்யூஸ் எல்லாம் எனக்கு தெரியும், நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. நான் சொன்னேன், டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னால் என் கையை நீங்கள் பிடிச்சிட்டு நான் வந்துட்டேன் சொல்லணும், அப்போ தான் எனக்கு தைரியமாக இருக்கும். நான் வந்து அதே நேரம் செபஸ்தியார் அன்பியத்தில் அவங்க தலைவி மற்றவங்க எல்லாம் ஒவ்வொரு பத்து மணிக்கும் ஜெபமாலை சொல்லி ஆண்டவர் சொன்னதுக்கு மிகவும் நன்றி.
Praise the Lord. என் வாழ்வில் பத்து வயதில் என்னுடைய இருதயத்தில் இருக்கின்ற மைட்ரல் வால்வு மிகவும் பழுதடைந்து மிகவும் மோசமான நிலையில் இறந்து போகும் நிலைமையில் இருந்தேன். ஆனால் நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் என் ஆண்டவர் என்னை அவருடைய அற்புதத்தாலும் அதிசயத்தாலும் என்னை வழிநடத்தி வந்தார். என்னுடைய பெயர் சகாயமேரி. நான் இப்பொழுதுதான் ஜெகன்மாதா பங்கிற்கு நாங்கள் புதிதாக வந்திருக்கின்றோம். ஆனால் இந்த நேரத்திலே சாட்சி சொல்ல வர வேண்டும் என்று அவர்கள் கூப்பிட்டவுடன் என் உள்ளத்திலே நீ போய் சொல்லு என்னை என்று என்னுடைய ஆண்டவர் என்னை உணர்த்தினார். உடனே நான் எழுந்து வந்தேன். இவ்வளவு நேரம் நான் கொஞ்சம் போராடி பார்த்தேன். ஆனாலும் இதை நீ ஒன்று மற்ற மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னதனால் நான் எழுந்து வந்தேன். ஐம்பத்தி மூன்று வயதில் எம்எம் ஆஸ்பத்திரியில் வந்து எனக்கு வால்வு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணினாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் அந்த ஆப்ரேஷன் இறைவனுடைய அற்புதத்தால் மட்டுமே அது நடந்தது என்பதை நான் முழுவதுமாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில நான் என்றும் இறைவனுக்கு சாட்சியாக நான் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றேன். நிச்சயமாக என் இறைவன் என்னை வழிநடத்துவார் என்று இறைவனுக்கு நன்றி கூறி இந்த சாட்சியை பகர்கின்றேன். நன்றி.
அநேக மக்களை இது கேட்கிற போது விசுவாசத்தில் உயர்த்துகிறார். இந்த இடத்துல அனைவரை சுகப்படுத்திட்டுண்டு. கட்டிகள் கரைந்து போயிருக்கிற, அந்த கேன்சர் கிருமிகள் அழிந்து போயிருக்கு. நீங்கள் டெஸ்ட் பண்ணணும், நீங்கள் சாட்சிப்படுத்தணும். அநேகருக்கு அநேக சுகம் கொடுத்திருக்க.
எங்கள் பெரியம்மாக்கு கால் ரொம்ப வீங்கி இருந்துச்சு. நான் வேண்டியிருந்தேன் கால் சரியாக போகணும். நேற்று நைட் நாங்கள் வீட்டுக்கு போனோடனே அம்மா சொன்னாங்க, எனக்கு ச இது கால் நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோடனே, இது ஃபஸ்ட்டு வெனஸ்டே வெனஸ்டே வந்து நான் இங்கே வந்து பெரகினாரோட ஃபீஸ்ட்டுக்கு இருந்து மாஸ் கவனிச்சுட்டு அந்த எண்ணெயை வாங்கிட்டு போவேன். அம்மா காலில் பூசி விட்டோன்னே ஏதோ கொஞ்சம் நல்லா இருக்குன்பாங்க. நேற்று நான் தியானத்துக்கு ஒப்பு கொடுத்தேன். ஆனால் நேற்று எனக்கு ஸ்கூல் நான் ஃபுல்லாக என்னால் இருக்க முடியல. நேற்று மாஸில் தான் நான் இருந்தேன். அப்போ நான் வேண்டியிருந்தேன். நேற்று சாயங்காலம் வீட்டுக்கு போனோடனே எங்கள் அம்மா சொன்னாங்க கால் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அது காரணம் ஃபுல்லாக நான் வேண்டினது மட்டும் இல்லை, ஜெகன்மாதா எங்கள் கூட இருந்ததுனால தான்.
Praise the Lord. எனக்கு கடந்த ஆறு மாதங்களாக இடுப்பில் பயங்கரமான வலி இருந்துகிட்டே இருந்தது. அதே போல் இரண்டு வருஷங்களாக கை இப்படி தூக்க முடியாது, வலது கையை. அப்போ இந்த இரண்டு நாள் ப்ரேயரில் ஆண்டவர்கிட்ட நான் உருக்கமாக ஜெபம் பண்ணேன், இந்த ரெண்டு வலியும் எடுத்து போடுங்க சாமின்ட்டு. அந்த இப்பொழுது எனக்கு இந்த கையை சாதாரணமாக தூக்க முடிகிறது. இடுப்பில் உள்ள வலி முற்றிலுமாக மறைந்து விட்டது. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
Very good.
இல்லத்தில் ஜெகன்மாதா இல்லத்தில் தான் இருக்கிறேன். இங்கே பூசைக்கு வந்துட்டு நடந்து போகும்போது ஒரு கல் காலில் தடுக்கி நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இங்கேயும் பார்த்தாங்க டாக்டர் வச்சு, ஒன்றும் முடியல. அப்புறம் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அங்கே அழைச்சிட்டு போனாங்க, அங்கேயும் முடியல. திருப்பி இங்கே வந்தேன். இங்கே வந்து டாக்டரை பார்த்து ஒரு அஞ்சு நாள் தான் மாத்திரை கொடுத்தாரு. ஸ்டிக்கு போ ஸ்டிக்கு வச்சு நடந்துக்கிட்டு இருந்தேன். அஞ்சா நாளே ஸ்டிக்கு எடுத்து வச்சுட்டேன், நல்லா நடந்தேன். கோயிலில் போய் உட்காந்துக்கிட்டு அழுவேன், எனக்கு நல்ல சுகத்தை கொடுங்க, இந்த காலம் கொடுத்துருக்குறீங்க, எனக்கு நடக்க முடியாத நிலையை கொடுத்துருக்குறீங்க, எனக்கு நடக்க சக்தியை கொடுங்க அப்படின்னுட்டு டெய்லி கோயிலில் போய் அழுவேன். இப்போ நல்லா சுகம் கொடுத்துட்டாங்க. இது நடந்து ஆறு மாதம் ஆச்சு. ஆண்டவருக்கு நன்றி. இப்போது கையிலிருந்து மரத்து போயிருந்துச்சு நாலு விரலும். நேற்று நான் ப்ரேயர் பண்ணும்போது எனக்கு இந்த கை விரல் சுகம் பட்டுருச்சு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே உமக்கு புகழ்.